திருமண வாழ்க்கை மாறும் நேரம் இது மிதுன ராசி நேயர்களே. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை வாழ்றோமா இல்லையா, இல்ல தனியா தான் வாழ்றோமா, இல்ல நம்ம மனசுல இருக்கிற எந்த ஒரு கஷ்டத்தையும் யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்களா, இல்ல பிறரின் சந்தோஷத்திற்கும் பிறரின் தேவைக்காக மட்டும்தான் நம்ம வாழ்றோமா அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டினோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்றேன்னா, ஒரு மனிதனுக்கு பிரச்சனைன்னு வரலாம், ஆனா அந்த வாழ்க்கை முழுவதும் பிரச்சனைன்னா அவனால எப்படி சமாளிக்க முடியும்? ஒவ்வொரு மிதுன ராசிக்காரங்களும் தன்னுடைய குடும்ப பாரத்தை சுமந்து கொண்டு திருமண வாழ்க்கையை நவுத்தி வச்சுட்டு வாழ்றாங்க. காரணம், திருமணத்திற்கு பிறகு யாருமே மிதுன ராசிக்காரங்களை பத்தி கவலைப்படுறதா சரித்திரமே கிடையாது. திருமண ராசி திருமணம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜென்ரலாவே விருச்சிகம் மகரம் வேண்டான்னு சொல்லுவேன். அந்த வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறமும் மீறி திருமணம் சில பேர் பண்ணிடுறாங்க. ஒரு சில மிதுன ராசிக்காரங்க லவ்ல ஃபெயிலியர் ஆகுறாங்க. ஒரு சில மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில ஃபெயிலியர் ஆகுறாங்க. ஒரு சில மிதுன ராசிக்காரர்கள் தனக்கு தெரிந்து தன்னுடைய ஏமாற்றத்தை அடுத்தவர்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள். இன்னமும் ஒரு சில மிதுன ராசிக்காரங்க தன்னுடைய கணவன் தன்னுடைய மனைவியை பிறர் அணு அபகரித்து கொண்ட பிறகும் அந்த வாழ்க்கையை நம்ம என்ன செய்யலாம்னு யோசிக்கிறாங்க பாருங்க. அந்த யோசனை அவங்க மனசுல எவ்வளவு ஒரு காயம், எவ்வளவு ஒரு ரணத்தை ஏற்படுத்தும் யாருக்குமே சொல்ல முடியாது. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நம்பி ஏமாந்ததுங்கிறத தாண்டி தன்னுடைய வாழ்க்கையை தானே சீரழித்து விட்டோமோ என்று யோசிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அப்பா அம்மாவை பிரிஞ்சு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிற நம் அந்த கூட்டுக்குள்ள போகும்போது அந்த கூடு இல்ல அப்பா அம்மாவே பெஸ்ட்னு புரிய வைக்கும். நம்ம வாழ்க்கையில நல்ல ஒரு லைஃப்ல சேஃப்டியான ஒரு லைஃப்ல இருக்கும்போது அதை உடைச்சு இன்னொரு நபர் உள்ள வந்து நம்மளை காயப்படுத்தி நம்மளை வேதனைப்படுத்தும் போதுதான் தெரியும் நாம் தவறு செய்து விட்டோம் என்று. அன்புக்கு பெருசா ஏமாந்துருமே தவிர பணத்திற்கோ நகைகளுக்கோ என்னைக்குமே ஏமாற மாட்டாங்க. தனக்கு என்று கடன் இருப்பதை காட்டிலும் பிறருக்கு உதவி செய்து, திருமண வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு உதவி செய்து, காதித்த காதலித்தவர்களுக்கு உதவி செய்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்ட மிதுன ராசினியர்களே. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் பிராங்கா சொல்றேன், உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய சேஞ்ச் இருக்கும்.
ஏன் இதை இவ்வளவு அழுத்தம் திருத்தமா சொல்றேன் அப்படின்னா, முதல் காரணம், நீங்க உங்க வாழ்க்கைய அடகு சீட்டு மாதிரி அடகு வச்சுட்டு எப்ப மூட்கலான்னு உட்கார்ந்துருக்கும் போது உங்க வாழ்க்கை இல்ல காலாவதியாகி விட்டதுன்னு தெரியும் போது உங்களுக்கு மனசுல ஏற்படும் பாருங்க வலி, வேதனை சொல்லி மீள முடியாது. பிறருக்கு உதவி செய்து, பிறருக்கு பணத்தை கொடுத்து, பிறருக்காக இன்னொருத்தண்டு பணத்தை வாங்கி அதையும் கொடுக்க முடியாம கஷ்டத்துல நின்று தன்னுடைய வாழ்க்கையில தான் எவ்வளவு தூரம் நம்பி ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பயணிச்ச ஒரு நபர் நம்மளை ஏமாத்துறாங்க. நம்ம அதிகபட்சமா என்ன எதிர்பார்த்திருப்போம்? நம்ம மனசுல இருக்கக்கூடிய ஒற்றை வரிகளை தினமும் சொல்ல வேண்டும், நமக்குன்னு ஒருத்தங்க இருக்காங்கிற நம்பிக்கையோட வாழ வேண்டும் என்கின்ற ஆசை பாசையில் வாழும் ஒவ்வொரு மிதுனராசிக்காரர்களுக்கும் இல்ல, நீங்க ஏமாறுறீங்க, உங்களை நாங்க ஏமாத்துறதுக்காக தான் இந்த லைஃப்ல வந்திருக்கோம், உங்க வாழ்க்கையில நீங்க தவறுக்கு மேல் தவறு செய்கிறீர்கள் என்பதை உணர்த்தும் போது உங்களுக்கு என்ன தோணும்? இதற்கு மேல இந்த வாழ்க்கையில கண்டினியூ பண்ணணுமா அப்படின்னு தோணும். ஸோ இந்த வெக்ஸான காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு நல்ல அட்வைஸ். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாதம் குரு பகவான் எல்லாரோட ராசியிலும் எப்படி இருக்காரோ இல்லையோ, மிதுனத்துக்கு மட்டும் வக்ரகமாக போகிறார். இந்த மிதுனத்துக்கு வக்ரகமாகும் போது லக்னாதிபதி அப்படிங்கிறவர் நாலாம் இடத்துல இருக்கார், சுகஸ்தானம். சோ குரு வக்ரகமாகி ரெண்டாம் வீட்டுக்கு போகும், நாலாம் வீட்டு அதிபதி பலமா இருக்கும் போதும் நாம் நினைத்ததை சாதிச்சு கொள்ள முடியும், கேட்டது கிடைக்கும், எதிர்பார்த்ததை அடைந்து விடலாம். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த வீடியோவை சேவ் கூட பண்ணி வச்சுக்கோங்க. கான்பிடண்டா சொல்றேன், ஒவ்வொரு மிதுன ராசிக்காரருடைய வாழ்க்கையிலும் ஒரு சின்ன திருப்பு முனையாது இந்த மாதத்தில் ஏற்படும். அந்த திருப்பு முனை உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட புயலாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட சூறாவளியாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கை என்பது இழந்து தனிமரமாக நிற்கிறீர்கள். உங்களுக்கு குடும்பம்னு ஒண்ணு கிடையாது, திருமண வாழ்க்கைன்னு ஒண்ணு கிடையாது. நீங்க அனாதையா இருக்கிற பட்சத்துல கூட உங்க வாழ்க்கைங்கிற கட்டமைப்பை சூப்பரா மாத்திக்கலாம். நான் சொல்ற மூணு பாயிண்ட்ஸை ட்ரை பண்ணி பாருங்க மிதுன ராசி நேயர்களே. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்க ஜாதகம் எப்படி இருந்தாலும் சரி, உங்க தசாபுத்தி எப்படி இருந்தாலும் சரி, உங்க நேரம் எப்படி இருந்தாலும் சரி, இந்த மூணு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நான் நிறைய மிதுன ராசிக்காரங்களை பழனி போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். பழனி போயிட்டு வந்தவங்க எல்லாருக்குமே நல்ல ஒரு சேஞ்ச் கிடைச்சிட்டு இருக்கு. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னா எனக்கு கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க, வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனல் லைக் பண்ணுங்க. இந்த மூணு பாயிண்ட்டை கவனமா கேளுங்க. முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க யார்கிட்ட மனசு விட்டு பேசணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த நபர் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், மனசு விட்டு ஓப்பனா ஒரு விஷயத்த பேசணும்னு நினைச்சா தயவு செஞ்சு பேசிடுங்க. நம்பர் ஒன், ஒருவரிடம் ஒரு முடிவு எடுக்கணும், இல்லை இவரை லைஃப்ல கொண்டு போகலாம் கொண்டு போக கூடாது, இதுதான் நம்ம வாழ்க்கை, இதுதான் நம்ம கரெக்டான அஸ்திவாரம், இதற்கு மேல நம்ம அடுத்த முடிவுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போனா நமக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கான சரியான காலகட்டமும் இதுதான். வேணுமா வேணாமா முடிவு பண்றதுக்கும் இது ஒரு சூப்பரான டைம். இந்த டயத்தை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியரா ஒரு ஆன்சர் கிடைச்சிரும். லாஸ்ட் முக்கியமான விஷயம், இதுதான் மிதுன ராசிக்காரங்க எல்லாருமே செய்யணும். உங்களுக்கு திருமணம் ஆகல, திருமணமாயி ஃபெயிலியர், லவ் ஃபெயிலியர், காதலிச்ச நபரிடம் போய் காதலை சொல்லலாமா, இல்ல குடும்பத்துல இருக்கிற பிரச்சனையை சமாளிக்க முடியுமா, காதல் ஜெயிக்குமா, திருமண வாழ்க்கை ஜெயிக்குமா, ஆசைப்பட்ட நபர் கிடைப்பாரா, ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்குமா, எதிர்பார்த்தது சரியா தவறா, எல்லாமே குழப்பத்துல இருக்கீங்களா, இல்ல உங்க வாழ்க்கையை வேற ஒருத்தங்க வாழ்ந்துட்டு இருக்காங்களா, அதற்கு சுமூகமான முடிவு எடுக்க முடியுமா, என்ன மாதிரியான கொஸ்டினாக இருந்தாலும் சரி, அதற்கு பதில் இந்த மாதம் கிடைத்துவிடும். டைரக்டா எந்த ஒரு விஷயத்தையும் டீல் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக பலன் உண்டு. நீங்க ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கா போய் டைரக்டா சொல்லிடுங்க, பிடிக்கலையா டைரக்டா சொல்லிடுங்க, தப்பு நடக்குதா டைரக்டா கேளுங்க, இதை வேறு ஒரு வகையில் சரி பண்ண முடியுமா சரி பண்ணிடுங்க, கடன் அடைக்கணுமா கடன் அடைச்சிருங்க, டிரான்ஸ்ஃபர் மாறணுமா டிரான்ஸ்ஃபர் மாறுங்க, தனி கொடுத்துட போகணுமா தனி கொடுத்துட போயிடுங்க. என்ன மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, நான் சொல்லாத சில விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதுல பக்காவா ஒரு முடிவு எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இறங்கிடுங்க. இந்த மாசம் பொன்னான மாசம், சூப்பரா யூஸ் பண்ணிட்டீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களே உங்கள் திருமண வாழ்க்கைக்கு உங்களுக்கு பாசிட்டிவா மாறும் நேரம் இது. கண்டிப்பா சொல்றேன், நீங்க ஜெயிப்பீங்க, சக்சஸ் கிடைக்கும், எதிர்பார்ப்பை தாண்டி வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க மிதுன ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.